நான்கு திசைகளிலிருந்தும் சுடரேந்தி மாநாட்டு திடலுக்கு வருவது என்று ஏற்கனவே திட்டமிட்டிருந்தோம். தவிர்க்க முடியாத நிலையில் நான்கு திசைகளிலிருந்தும் அதற்கான ஏற்பாட்டை செய்ய இயலவில்லை. மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையிலே, அவர்களின் சிந்தனை போக்குகளை மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையிலே அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்பதை ஒரு ஆயுதமாக ஏந்தி நாடு முழுவதும் அதையே மந்திரமாக உச்சரிக்க வைத்திருக்கிறார்கள். ராமன் என்கிற சத்திரிய அடையாளத்தை உயர்த்தி பிடித்து மோடி என்கிற வைசியரை கொண்டு உழைக்கும் அப்பாவி இந்துக்களான சூத்திரர்களை வீழ்த்துகிற அரசியல் சூதாட்டம்தான் ஜெய் ஸ்ரீராம் அரசியலாகும். அரசமைப்பு சட்டத்தை மதிக்காத கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. வரலாற்றை திரிக்கும் கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. புராண கதைகளை வரலாறாக திரித்து மாய்மால அரசியல் செய்யும் கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கிற கும்பலின், சங்பரிவார் கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கியிருக்கிறது. அவர்களை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து தூக்கி எறிவதுதான் இந்த நாட்டை பாதுகாப்பதற்கான ஒரே தீர்வு. சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் மாநில செயலாளர் வழக்குரைஞர் பார்வேந்தன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் எழில் கரோலின் அவர்களே, மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்களே, சமத்துவ சுடர் ஏந்தி அம்பேத்கர் திடலில் இருந்து மாநாட்டு திடலுக்கு போய் சேரவிருக்கிற கட்சியின் முன்னணி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் 2 நாள் இடைவெளி உள்ளது. 26ஆம் நாள் குடியரசு நாளன்று திருச்சிராப்பள்ளி அருகே சிறுகனூரில் நமது கட்சியின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு நடைபெற உள்ளது. புதிய வரலாறு படைக்கவிருக்கிற மாநாடு, வெல்லும் ஜனநாயகம் என்கிற அறிவிப்பை உரத்து சொல்லுகிற மாநாடு. அந்த மாநாட்டை ஒட்டி 4 திசைகளிலிருந்தும் சுடரேந்தி மாநாட்டு திடலுக்கு வருவது என்று ஏற்கனவே திட்டமிட்டிருந்தோம். தவிர்க்க முடியாத நிலையில் 4 திசைகளிலிருந்தும் அதற்கான ஏற்பாட்டை செய்ய இயலவில்லை. வடக்கிருந்து அம்பேத்கர் திடலிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையகத்திலிருந்து இன்றைக்கு சமத்துவ சுடர் ஓட்டம் தொடங்குகிறது. நாளை மதுரை மேலவளவு மண்ணிலிருந்து விடுதலை களத்திலிருந்து சுதந்திர சுடர் ஓட்டம் தொடங்குகிறது. நாளை மறுநாள் தஞ்சை கீழ்வெண்மணி போராளிகளின் நினைவிடத்திலிருந்து சகோதரத்துவ சுடர் ஓட்டம் தொடங்குகிறது. இந்த மாநாடு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தின் கோட்பாடுகளை பாதுகாப்பதற்கான மாநாடு. நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற ஜனநாயக மாண்புகளை, ஜனநாயக விழுமியங்களை பாதுகாக்க வேண்டிய நெருக்கடி நாட்டுக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டு காலத்தில் மோடி ஆட்சியில் அனைத்து துறைகளும் கடும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கை அவர்களால் பாதுகாக்க முடியவில்லை. நாடெங்கிலும் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் வன்முறை வெறியாட்டங்கள் தலைவிரித்தாடி இருக்கின்றன. விவரிக்க முடியாத அளவுக்கு வெறுப்பு அரசியல் நாடெங்கிலும் கோலோச்சி இருக்கிறது. இஸ்லாமியர், கிறித்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினர் ஒவ்வொரு நொடியும் அச்சத்திலேயே பாதுகாப்பற்ற நிலையில் வாழும் அவலம் உருவாகியிருக்கிறது. தலித் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளன. வேலைவாய்ப்பின்மை நாட்டின் மிக முக்கியமான பிரச்சனையாக மாறியிருக்கிறது. கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பில்லாமல் வீதிகளில் திரியும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சமூகத்தை சார்ந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பில்லை என்கிற அளவுக்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் அதிகரித்திருக்கின்றன. ஆணவ கொலைகள் பெருகியிருக்கின்றன. மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டு மாநில அரசுகள் அதிகாரம் இழந்து நிற்கின்றன. பொருளாதாரம் அதல பாதாளத்தில் வீழ்ச்சியடைந்து சரிந்து கிடக்கிறது. பணத்தின் மதிப்பு உலக அரங்கில் மிக மோசமாக சரிந்துள்ளது. இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை 10 ஆண்டு காலம் நடத்தியிருக்கிற பாஜக, மோடி, அமித்ஷா தலைமையிலான சங் பரிவார் கும்பல் இவை அனைத்தையும் திசை திருப்பும் வகையிலே மக்களை மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையிலே, அவர்களின் சிந்தனை போக்குகளை மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையிலே அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்பதை ஒரு ஆயுதமாக ஏந்தி நாடு முழுவதும் அதையே மந்திரமாக உச்சரிக்க வைத்திருக்கிறார்கள். அயோத்தியில் ராமர் விழா நடத்தி 10 ஆண்டு கால அவலத்தையும் மூடி மறைக்க முயற்சிக்கிறார்கள். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுவதன் மூலம் உண்மையாக்கிவிட முடியும் என்று இன்றைக்கு அயோத்தியிலே நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். புராண கதைகளை வரலாறாக திரிக்கிறார்கள். பெரும்பான்மைவாதம்
உள்ள கை விட்டினா உள்ள கை விட்டு
பொய்யை உண்மையாக்கும், புராணத்தை வரலாறாக்கும் என்பதற்கு
சென்டர் இழுத்து கட்டு. ஆங்கில இழுத்து கட்டுங்கிறேன்.
இன்றைக்கு அயோத்தியில் அரங்கேறியிருக்கிற ராமர் விழா ஒரு சாட்சியாக இருக்கிறது.
சென்டர் கீழே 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 இழுத்து கட்டு.
இதன் மூலம் மக்களை
இழுத்து கட்டு, நல்லா டைட்டாக கட்டு.
தமது ஆட்சியின் அவலத்திற்கு எதிராக சிந்திக்க விடாமல்
தம்பி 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 விடா.
மிக லாவகமாக மடைமாற்றம் செய்திருக்கிறார்கள்.
அப்ப என்னப்பா இருக்கா? இருக்கா?
வேலைவாய்ப்பு என்னாயிற்று என்று மக்கள் கேட்க
நல்லா நல்லா டைட்டாக கட்டு.
முடியவில்லை.
இன்னொரு கட்டலாமா? இன்னொரு போடலாம் அந்த பக்கம் பாரு.
பொருளாதாரம் இப்படி வீழ்ச்சியடைந்திருக்கிறதே, இதை சீர் செய்ய அரசு என்ன செய்திருக்கிறது என்று கேள்வி கேட்க விடாமல் ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தின் மூலம் போர்க்குணத்தை மழுங்கடிக்க செய்கிறார்கள். நாடு முழுவதும் இன்றைக்கு ராம் ராம் என்று உச்சரிப்பதையே அரசியலாக மாற்றியிருக்கிறது சங் பரிவார் கும்பல். எனக்கு வேலைவாய்ப்பு வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக, எனக்கு உணவுக்கு உத்தரவாதம் வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக, எனக்கு வீட்டுமனை வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக, என்னுடைய விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக, என்னுடைய கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக, எனக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக, எனக்கு ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக, சாதி கொடுமைகளிலிருந்து எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக ஆணாதிக்க வன்கொடுமைகளிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று பெண்கள் உரிமை குரல் எழுப்புவதற்கு பதிலாக அனைவருக்கும் வீடு வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக எல்லோர் வாயிலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வைத்திருக்கிறார்கள். இதுதான் சங் பரிவார்களின் அரசியல் சூழ்ச்சி. அப்பாவி இந்துக்களை ஏய்க்கிற சூழ்ச்சி. ராமன் என்கிற சத்திரிய அடையாளத்தை உயர்த்தி பிடித்து மோடி என்கிற வைசியரை கொண்டு உழைக்கும் அப்பாவி இந்துக்களான சூத்திரர்களை வீழ்த்துகிற அரசியல் சூதாட்டம்தான் ஜெய் ஸ்ரீராம் அரசியலாகும். 70 ஏக்கர் பரப்பளவில் 2.75 ஏக்கர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. 70 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்தில் 2.7 ஏக்கரில் குழந்தை ராமருக்கு கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி இறைத்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்களுக்கு வீடு கட்டித்தர, கோடிக்கணக்கான மக்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டிய தேவை இருக்கிறது. மோடி செல்லுகிற இடமெல்லாம் குடிசைகள் மறைக்கப்படுகின்றன. அயல் நாட்டவர்கள் வந்தால் குடிசைகள் அவர்களின் கண்களில் படக்கூடாது என்று திரை கட்டி மறைக்கிறார்கள். இன்னும் ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறார்கள். குடிசையில் கிடப்பவர்கள் இன்னும் குடிசைகளிலேயே உழலுகிறார்கள். சாதிய கொடுமைகளில் வதைபடுகிறவர்கள் இன்னும் அந்த வதையிலிருந்து மீள முடியவில்லை. இதற்கெல்லாம் எந்த தீர்வும் இல்லை மோடி ஆட்சியில், கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில். அதானி, அம்பானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சேவை செய்கிறார்கள். அப்பாவி சூத்திர இந்துக்களை அடிமைப்படுத்துவதற்காக இந்த மாய்மால அரசியலை உயர்த்தி பிடிக்கிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தலை முன்னிறுத்துகிறார்கள். இவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் நீடித்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கிற நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற ஜனநாயக மாண்புகள் முற்றாக சிதைக்கப்பட்டுவிடும்.
புளூரலிசம் என்கிற பன்மைத்துவம், செக்யூலரிசம் என்கிற மதசார்பின்மை, ஃபெடரலிசம் என்கிற கூட்டாட்சி தத்துவம் முழுமையாக சிதைக்கப்பட்டுவிடும். மீண்டும் அவர்கள் விரும்புகிற வர்ணாசிரம தர்மத்தை இங்கே காலூன்ற வைத்து விடுவார்கள். சங் பரிவார்கள் கொண்டாடி கூத்தாடுகிறார்கள். புதிய பாரதத்திற்கான அடித்தளம் அமைந்துவிட்டது. என்ன புதிய பாரதம்? இன்னும் 1000 ஆண்டு காலத்திற்கான சாம்ராஜ்யம் நிறுவப்போகிறோம் என்கிறார்கள். என்ன சாம்ராஜ்யம்? அவர்களின் உண்மையான கனவு திட்டம் வர்ணாசிரம தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவதுதான். பார்ப்பனியம் என்கிற சனாதன தர்மத்தை மீண்டும் பாதுகாப்பதுதான். பிராமண வர்ணத்தை தொடர்ந்து ஆட்சி அதிகார பீடத்தில் அமர வைப்பதுதான், அவர்களின் ஆட்சியை நீட்டிக்க வைப்பதுதான், நிலை பெற வைப்பதுதான், தக்க வைப்பதுதான் மோடி, அமித்ஷா போன்ற பார்ப்பனர் அல்லாத சங்கிகளின் கடமையாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழலில்தான் இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது. இந்தியா கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் ஒரு அங்கமாக திகழ்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில்தான் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த யுத்தத்தில் ஜனநாயகம் வெல்லும் என்று பிரகடனப்படுத்துகிற ஒரு மாநாட்டை, அகில இந்திய அரசியல் அரங்கில் ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிற மாநாட்டை, சனாதன கும்பலின் அடிவயிறில் கலக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிற ஒரு மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்திருக்கிறது. இந்த மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர், இந்தியா கூட்டணியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் பங்கேற்கிறார். தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று சிறப்பு பேருரை ஆற்றுகிறார். தேசிய அளவில் இடதுசாரி கட்சிகளின் தலைவர்கள் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களும், தோழர் டி ராஜா அவர்களும், தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா அவர்களும் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகிறார்கள். இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கிற முதல் மாநாடு சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயக மாநாடு.
இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கான கால்கோள் விழாவாக இந்த விழா நடைபெறுகிறது. விடுதலை சிறுத்தைகள் 10 ஆண்டு காலம் தேர்தலை புறக்கணித்து தொடக்க காலத்தில் களப்பணியாற்றி இருக்கிறது. 1999ஆம் ஆண்டு முதன் முதலில் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்தோம். வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிற இந்த சூழலில் 25 ஆண்டுகளை நாம் கடந்து வந்திருக்கிறோம். கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் அரசியல் களத்தில் தாக்குப்பிடித்து நிற்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் அரசியலில் வெள்ளி விழா. இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று 34 ஆண்டுகளை நான் நிறைவு செய்திருக்கிறேன். 27வது வயதில் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றேன். இன்றைக்கு 61 வயதை நிறைவடைந்த நிலையில் கட்சி தலைமைக்கான அகவை 60 நிறைவு விழாவாகவும் இந்த மாநாட்டில் நாம் அதை ஒருங்கிணைத்திருக்கிறோம், மணி விழாவாக. அத்துடன் இந்தியா கூட்டணி தேர்தல் வெற்றிக்கான கால்கோள் விழா என்று முப்பெரும் விழாவை முன்னிறுத்தி நடைபெறுகிற ஒரு மகத்தான கருத்தியல் மாநாடுதான் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு. இந்த மாநாட்டின் முகப்பில் பழைய பாராளுமன்ற கட்டிடம் 400 அடி நீளத்தில் வரவேற்பு வளைவை நாம் மாநாட்டு முகப்பாக வடிவமைத்திருக்கிறோம். இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவரங்கம், சர்வதேச நினைவிடம் டெல்லியிலே கட்டப்பட்டிருக்கிறது. கான்ஸ்டிடியூஷன் திறந்து வைத்திருப்பதை போன்ற வடிவமைப்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் டெல்லியில் தங்கியிருந்து இறுதி மூச்சை விட்ட இடம், அவர் காலமான கடைசி மூச்சை விட்டு காலமான இடம், அந்த இடம் இப்போது நினைவிடமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அது இன்டர்நேஷ்னல் மெமோரியல் சென்டர் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடத்தின் வடிவமைப்பு கான்ஸ்டிடியூஷன் என்கிற அரசமைப்பு சட்டத்தை விரித்து வைத்திருப்பதைப் போல இருக்கும். மேலே அதனுடைய டெரஸ் பகுதி Preamble of the constitution எழுதப்பட்டிருக்கும் வடிவமைப்பில். அந்த வடிவம் கொண்ட கட்டிடத்தை இருபுறத்திலும் நாம் வைத்து நடுவிலே பாராளுமன்றம், பழைய பாராளுமன்ற கட்டிடத்தை வைத்திருக்கிறோம். 3 கேட் வாயில்கள். ஒன்று லிபர்டி கேட், இன்னொன்று ஈக்குவாலிட்டி கேட், இன்னொன்று ஃப்ரெட்டர்னிட்டி கேட். அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே இடம்பெற்றிருக்கிற சுதந்திர வாயில், சுதந்திரம் நினைவுபடுத்தக்கூடிய வகையில் சுதந்திர வாயில், பெரிய மெயின் கேட் சமத்துவ வாயில் ஈக்குவாலிட்டி கேட் என்றும், வலதுபுறத்திலே இருக்கிற கேட் ஃப்ரெட்டர்னிட்டி கேட் சகோதரத்துவ வாயில் என்றும் நாம் பெயர் சூட்டியிருக்கிறோம். இடதுபுறத்திலே இருக்கிற சுதந்திர வாயில் வழியாக கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடைக்கு செல்வார்கள். மெயின் கேட் சமத்துவ வாயிலும் வலதுபுறம் இருக்கிற சகோதரத்துவ வாயிலும் நமது இயக்க தோழர்கள், தொண்டர்கள், தலைவர்கள் மாநாட்டு திடலுக்குள் நுழைய முடியும். மேடை புதிய பாராளுமன்றத்தை வடிவமைக்கக்கூடிய வகையிலே, அதுவும் 400 அடி நீளத்தில் மிகப்பெரிய முகப்பாக மேடை அமைத்திருக்கிறோம். 8 அடி உயரத்தில் மேடை அமைந்திருக்கிறது. 160 அடி நீளம், 30 அடி உயரத்தில் LED திரை பின்னால் பொருத்தப்பட்டிருக்கிறது. மேலே புரட்சியாளர் அம்பேத்கர், இடதுபுறத்திலே தந்தை பெரியார், வலதுபுறத்திலே புரட்சியாளர் மாமேதை மார்க்ஸ் ஆகிய மூவரின் திருவுருவப்படம் பொறிக்கப்பட்டிருக்கும். உச்சியிலே சிறுத்தைகளின் சமூக நீதி கொடி பறக்கும். இதுதான் நம்முடைய மாநாட்டு திடலின் வடிவமைப்பு. வரவேற்பு முகப்பில் பழைய பாராளுமன்றமும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சர்வதேச நினைவிட கட்டிட வடிவமும் இடம்பெற்றிருக்கும். மேடையிலே புதிய பாராளுமன்ற வடிவம் இடம்பெற்றிருக்கும். அந்த புதிய பாராளுமன்ற வடிவத்தின் மேல் பகுதியில், உச்சி பகுதியில் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த புத்தகத்தின் அட்டை படமும் முகப்புரையும் பொறிக்கப்பட்டிருக்கும். பிரம்மாண்டமான முறையிலே அது இருக்கும். தூரத்திலிருந்து பார்த்தால்தான் அதை பார்க்க முடியும். ஆகவே ஒட்டுமொத்தமாக கான்ஸ்டிடியூஷன் என்கிற அரசமைப்பு சட்டத்தை மையப்படுத்தி அதிலே சொல்லப்படுகிற லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற ஜனநாயக மாண்புகளை மையப்படுத்தி என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் நாம் இந்த ஒட்டுமொத்த மாநாட்டையும் ஒருங்கிணைத்திருக்கிறோம். The main content of the conference, protection of constitution. அரசமைப்பு சட்டத்தை மதிக்காத கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. வரலாற்றை திரிக்கும் கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. புராண கதைகளை வரலாறாக திரித்து மாய்மால அரசியல் செய்யும் கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கிற கும்பலின், சங்பரிவார் கும்பலின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கியிருக்கிறது. அவர்களை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து தூக்கி எறிவதுதான் இந்த நாட்டை பாதுகாப்பதற்கான ஒரே தீர்வு. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரே தீர்வு, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான ஒரே தீர்வு. இப்படிப்பட்ட ஒரு மகத்தான கருத்தியல் மாநாடாகத்தான் நமது மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாடு நடைபெற உள்ளது தோழர்களே. அதை குறிக்கும் வகையில், வழிநெடுகிலும் தோழர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் மூன்று திசைகளிலிருந்து இப்போது நாம் சுடர் ஓட்டத்தை தொடங்குகிறோம். சமத்துவம் அம்பேத்கர் திடலிலிருந்து தான் புறப்படுகிறது. மேலவளவு முருகேசன் நினைவிடம் விடுதலை களத்திலிருந்து சங்கத்தமிழன் பொறுப்பேற்று சுதந்திர சுடரை ஏந்தி வருவதற்கான பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார். அம்பேத்கர் திடலிலிருந்து புறப்படுகிற சமத்துவ சுடரை ஏந்தி செல்வதற்கு 50 பேர் கொண்ட படையை, ஜனநாயக பாதுகாவலர்களை, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய போராளிகளை 50 பேரை தேர்வு செய்து இங்கிருந்து புறப்படுகிறது இந்த சமத்துவ சுடர் ஓட்டம். அதை தொடங்கி வைக்க இருக்கிறேன். வெண்மணி போராளிகளின் நினைவிடத்திலிருந்து புறப்படுகிற சகோதரத்துவ சுடரை ஏந்தி வருவதற்கு, அதற்கான போராளிகளை ஏற்பாடு செய்வதற்கு, அந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வழக்குரைஞர் ரஜினிகாந்த் பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த மூன்று சுடர்களையும் மாநாட்டு திடலில் 26ஆம் தேதி 3 மணிக்கு நான் பெற்றுக்கொள்கிறேன். இந்த சுடர்களை நாம் எடுத்துச் செல்வதன் மூலம் இந்த தீயை அணைக்காமல் பாதுகாப்போம். லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற இந்த கோட்பாடுகளை பாதுகாப்போம். அதன் மூலம் ஜனநாயகம் வெல்லும் என்று ஓங்கி உரத்து முழங்குவதுதான் நம் மாநாட்டின் நோக்கம். தோழர்களே, மாநாட்டில் சரியாக 3 மணிக்கு நான் மாநாட்டு முகப்பிலே கட்சியின் கொடியை ஏற்றி வைக்கிறேன். 3:15 மணிக்கு இந்த சுடர்களை பெற்றுக்கொள்கிறேன். 3:30 மணிக்கு கலை நிகழ்ச்சியோடு மாநாடு தொடங்குகிறது. அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம்தான் பாடல்கள். 4 மணிக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் வரவேற்புரையாற்றுகிறார். 4:10க்கு பொதுச் செயலாளர் ரவிக்குமார் நோக்க உரையாற்றுகிறார். 4:20 தோழமை கட்சி தலைவர்கள் உரையாற்றத் தொடங்கி விடுவார்கள். 10 மணிக்கு மாநாட்டை நாம் நிறைவு செய்தாக வேண்டும். எனவே 2:30 மணிக்கே நீங்கள் அனைவரும் மாநாட்டு திடலுக்கு வந்து சேர வேண்டும் என்று நான் அழைப்பு விடுக்கிறேன். ஏற்கனவே நான் சொன்னதைப் போல இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு, புதிய வரலாறு படைக்கப் போகிற மாநாடு, சங் பரிவார்களை விரட்டியடிக்கப் போகிற மாநாடு, சனாதனத்தை வீழ்த்தப் போகிற மாநாடு, ஜனநாயகம் வெல்லும் என்பதை ஊருக்கு உலகுக்கு உரத்து சொல்ல போகிற மாநாடு என்பதால் ஒவ்வொருவரும் இதிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டு களப்பணி ஆற்ற வேண்டும். மக்களை பாதுகாப்பாக மாநாட்டுக்கு கொண்டு வந்து மறுபடியும் பாதுகாப்பாக அவரவர் இல்லங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.